ஹாய் மக்களே, இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். ஸோ தேவையான பொருட்கள் நான் வந்து நல்லா ஒரு 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். ஸோ வெந்தயம், சீரகம் ரெண்டும் எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சோன்னு தான் வெந்தயம் போடணும். இந்த மாதிரி பொரிக்கிற சவுண்டு கேட்கணும் வெந்தயம். ஓகேங்களா? அப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன். ஓகே, அப்புறம் நான் வந்து பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ வெங்காயம் போட்டுக்கணும். ஸோ நான் வந்து ஒரு 5 பல்லு சின்ன பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இது மூணையுமே ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
அம்மா, எனக்கு பார்க்கும் போதே எச்சி ஊறுது.
இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ளே
லைட்டாக வணங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
அதை என்ன பண்ணணும்?
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
எஸ், வெங்காயத்தோட போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கணும். ஏன்டா வீடியோவை இந்த ஆட்டம் ஆட்டிகிட்டு இருக்கிற பாப்பாம்மா? நீ கை வச்சு மறைச்சிடுறடா. ஓகே, ஓ பச்சை வாசனை போயிடுச்சு.
லெவன் மாதிரி வரணுமா?
ஓகே, இப்போ வந்து ஒரு குட்டி சின்ன சின்ன குட்டி தக்காளி ஒரு 3 நான் வந்து சேர்த்துக்கிட்டேன் இது கூடவே. ஓகேங்களா? யாருக்காவது கண்டுபிடிக்க முடியுதா இது என்ன குழம்பு அப்படின்ட்டு?
எனக்கு தெரியும்.
சொல்லாதீங்க.
எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வணங்கும்.
உங்களுக்கு இதை பார்க்கும் போதே தெரியும் என்னது.
அம்மாவை காட்டுங்க அப்படியே. அம்மா தெரியுது அம்மா மூஞ்சு.
No, one smile please.
வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும்.
Mummy, one smile.
Okay, இன்னைக்கு வந்து எங்களோட கேமராமேன் வந்து எங்கள் பாப்பு தான்.
ஆமாம்
பட்டு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். பட்
ஆமாம், எலிக்குட்டி எலிக்குட்டி, நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஸோ வணங்கட்டும்.
ஓகே.
நான் அதுக்கு முன்னாடி எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். நான் வந்து தேங்காய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் சோம்பு, வரமிளகாய், மல்லி, மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி சாரி கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துட்டேன். மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஸோ அப்புறம் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து நல்ல புளிப்பாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு தான் புளி எடுத்திருக்கிறேன். என்ன குழம்பு கண்டுபிடிச்சிங்களா யாராவது?
ம். இங்க பாருங்க, இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் என்ன குழம்புன்னு.
காட்டிட்டான் மண்டையான். ஏன்டா அதை காட்டுற?
ஏற்கனவே காட்டிட்டேமா,
அப்படியா?
ஆனா இன்னும் கெஸ் பண்ணவே இல்லை யாருமே.
அது தெரியாது, லைவ்னா தானே தெரியும். ஓகே, இப்போது நல்லா ஓரளவு வணங்கிருச்சு. ஓகே, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். ரொம்ப அந்த ப்ரௌனிஷாக வரணும்னுலாம் அவசியம் இல்லை. ஸோ அது மட்டன் சிக்கனுக்குன்னா அந்த அளவுக்கு வணங்கலாம். இது வந்து நம்ம மீன் குழம்பு தான். ஸோ அதனால் நீ தான் மீனையே காட்டியாச்சு.
ஏமா நீயே சொல்லிட்ட?
ஸோ அதனால் இந்த அளவுக்கு வந்து வணங்கினா போதும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா பொருட்கள்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே என்ன பண்ணுறது, புளிக்கரைச்சலும் இது கூடவே நல்லா எடுத்துக்கலாம்.
ஆக்சுவலி நான் சொல்கிறதே எங்கள் அம்மாவோட கைப்பக்குவமே பக்குவம் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே நம்ம கூட தேவையான அளவு தண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப அதிகமாகலாம் மீன் எடுக்கலை, சும்மா நான் 1.5 கிலோ தான் மீன் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாமே பொரியலுக்கு தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ பொரிச்சு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க பாப்பாவும் அவங்களும். அதனால் வந்து நான் பொரியலுக்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்துருக்கிறேன்.
அம்மா எனக்கு மீன் பொரிச்சாதாம்மா பிடிக்குது.
ஸோ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த தண்ணியை இப்போவே ஊற்றிக்கலாம். ஸோ எனக்கு வந்து நான் 2 நாள் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவேன். ஏன்னா அம்மா காட்டுங்க, ஏன்னா உங்களுக்கே தெரியும் மீன் குழம்பு இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எப்போ மீன் குழம்போ இல்லை மட்டன் குழம்பு வச்சாலும் அதிகமாக வச்சுக்குவேன், 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு. அதனால் நான் வந்து தேவையான அளவு இன்னும் நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், அங்கே காட்டுறதம்மா.
ஓகே,
ஸோ நான் இது கூடவே என்ன பண்ணுறேன், இன்னும் ஒரு டம்ளரு தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு.
தண்ணி.
இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதும்.
இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ கொதிக்கும் போது நமக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறது? தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு,
சரிங்களா?
ம்.
ஏற்கனவே அரை ஸ்பூனு சால்ட்டு போட்டிருக்குது. ஸோ இது ரேஷன் கடை உப்பு தான். ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா மீன் குழம்புக்கு நம்ம எவ்வளோ தான் உப்பு சேர்த்தாலும் அந்த புளிப்போட சுவை வரும்போது உப்போட தன்மை வந்து கம்மியாக தான் தெரியும். ஸோ அதனால் உப்பு போட்டாச்சு. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
என்னம்மா?
நல்லா கொதிக்கும் போது என்ன பண்ணலாம், நான் வந்து பெருசாலாம் எதுவும் எடுக்கலை. ஸோ நான் வந்து மீனோட மண்டையும் வால் பகுதி, அப்புறம் ஒரே ஒரு நடுப்பகுதி சதை. சரிங்களா? இவ்வளோ தான் நான் மீன் குழம்பே எடுத்துருக்கிறேன்.
அம்மா காட்டு.
இவ்வளோதான், வெறும் 4 பீஸ் தான். இது வந்து அந்த சதைப்பகுதி, அதனால் இது நான் சேர்த்து எடுத்துருக்கேன்.
அம்மா தலையில போடாதம்மா.
ஸோ மீன் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குறதே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனோட மண்டை தான். நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, ஆனால் இந்த மீனோட மண்டையை போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து மொத்தமாகவே 4 பீஸ் தான் நான் போட போகிறேன் மீனுக்கு. நல்லா ஒரு 5 நிமிஷத்தில் கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த மீனை நம்ம உள்ளார ஆட் பண்ணிக்கலாம். ஓகே. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். கோயம்புத்தூரில் நேற்று சாயந்தரத்துலேருந்தே செம்ம மழை. மழைனா ரொம்ப பெரிய மழை இல்லை, ஆனால் தூறிக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு காற்று, சொல்கிறதுக்கே இல்லை. இது என்னமோ பேய் காற்று மாதிரி அடிச்சுட்டே இருக்குது. இங்கே பாருங்க, நேற்று ஈவினிங் ஆரம்பித்தது இப்போ வரைக்கும் இப்படி தான் காற்று, மழை தூறல், வெயிலே இல்லைங்க கோயம்புத்தூர்ல 2 நாளாக இப்படி தான் காற்று அடிச்சுட்டே இருக்குது. நைட்டு தூங்கும் போதெல்லாம் காற்று அப்படி ஒரு பேய் காற்று மாதிரி அப்படி அடிக்குது. அது வீட்டுக்குள்ளனா தெரியல உங்களுக்கு அந்த எக்கோ சவுண்டு கேட்கும்போது. நாங்கள் வேறு ஜன்னல் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோமா, ஸோ நல்ல காற்று. இப்போ கூட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு காற்றுனா காற்று, அப்படி ஒரு காற்று. தெரியுதுங்களா மழைத்துளி உங்களுக்கு? ஸோ செம்ம காற்றோடு சேர்ந்த ஒரு மழை. இங்கே பாருங்க புறா, இங்கே புறா வளர்க்குறாங்க நம்ம ஏரியாவில். ஒரு 2 வீட்டில் வளர்த்துட்ருக்காங்க. அழகாக நடந்து போயிட்டுருக்குறான், சிக்கு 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 சிக்குன்னு.
ஆனால் என்னதான் சொல்கிறேன் பாருங்கள், இவ்வளோ மழையிலையும் ஆனால் ஜாலியாக இருக்குது. ஆனால் என்ன, எங்கேயும் வெளியிலலாம் போக முடியாது. ஸோ சண்டே எங்கேயாவது வெளியே போகலான்னா கூட போக முடியாத ஒரு சுச்சுவேஷன், அவ்வளோதான். பட் நல்லா இருக்குது. நேற்றுலாம் என்னை எந்திரிச்சு சமைக்க சொன்னப்போ நான் சமைக்கிறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு எந்திரிக்கவே இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அவங்களும் வீட்டில் இருக்காங்களா, ஸோ அதனால் நான்வெஜ் அப்படின்னாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சு சமைக்க தோணும் இல்லையா? ஸோ அதனால் நானும் இன்றைக்கி குயிக்காக எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, குயிக்கானா வந்து சீக்கிரமாக எந்திரிக்கல, பட் நான் எந்திரிச்சதே வந்து 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஆனால் நான் எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கடகடன்னு கடைக்கு போய் நானே மீன் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சமையல் ஆரம்பிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் சமையல் முடிய போகுது, சாப்பாடும் வச்சு விட்டுட்டேன். ஸோ ஆனால் நல்லா இருக்குது. அது ஒரு மாதிரி சண்டேனா ஒரு ஃபீலு. இங்கே பாருங்க, சிட்டுக்குருவி ரெண்டும் குட்டியாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அச்சோ, பறந்துட்டாங்க.
அம்மா.
இப்படி இருக்கு பார்த்தீங்களா காத்து மழை. மழையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இங்கே மீன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. ஸோ இவங்க தான் நம்மளோட பெரிய ஒரு நம்ம வீட்டுக்கு முக்கியமான ஒரு 4 பேர். ஸோ எப்பயுமே இவங்களை வந்து முன்னாடி வச்சுக்கிறது ஏன் அப்படின்னா, ஏன்னா என்ன அறியாமே இந்த லைவெல்லாம் அப்டேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, சில பல வார்த்தைகள் கமெண்ட்ஸை பார்த்து எனக்கு கோவம் வந்துடுது, நான் வந்து திட்டிடுறேன். ஸோ அதுக்காக தான் இந்த பொம்மைங்களை வாங்கி நான் பக்கத்துலேயே வச்சுக்கிறது. சரி, நம்ம ஃபஸ்ட்டு யார் என்ன பேசினா என்ன, நம்ம வந்து கரெக்டாக தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த குட்டி குட்டி பொம்மைங்களை வாங்கி வச்சாச்சு. சரிங்களா? திட்டுறதுக்கு முன்னாடி அந்த பொம்மையை ஒரு நிமிஷம் பார்த்தேன்னா என்னை நானே கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். ஐ மீன் என்னோடய வாய், யாரையும் திட்டக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவேன். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. ஸோ கொஞ்சமாக கேப் விட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த அது நல்லா கொதிச்சு வரும்போது வெளியில் வரும் அந்த புகையெல்லாம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் அப்படியே ஒட்டிக்கும் வந்து. அதனால் வந்து கொஞ்சமாக கேப் விட்டு மூடி வச்சோம்னா அது பாட்டுக்கு கொதிச்சிட்ருக்கும். மேலே வந்தேன், சரி ஃபுல்லாக கவர் பண்ணலான்ட்டு நல்லா மழை தூறிக்கிட்டு இருக்குது. தெரியுதுங்களா காற்று? இவன் நான் எப்போ வந்தாலும் அங்கே, நான் எங்கள் வீட்டு மாடியில் தான் இருக்கேன், ஆனால் அவன் அங்கேருந்து என்னை பார்த்து குலைச்சிட்டு இருக்கிறான். படி பேக்கர் பிச்சு. எப்படி இருக்கு எங்கள் ஏரியா? நான் எப்போயுமே மழை பெஞ்சா எங்கள் ஏரியாவை வீடியோ எடுத்து போட்டுருவேன். அது எனக்கு என்னன்னு தெரியல, அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து தோணும்.
ஸோ உள்ளார போகிறேன், குளிருது. ஒரு வழியாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கொதிச்சிருச்சு. பட் ஆனால் இன்னும் ஒரு கொஞ்சம் திக்னஸ் ஆகணும் எனக்கு. குழம்பு மீனெல்லாம் வெந்துருச்சு சூப்பராக. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் குழம்பு திக்காகணும். ஸோ அதுக்காக நான் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுருக்கிறேன். ஸோ அந்த பக்கம் சாப்பாடு வச்சு விட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மீன் வந்து பொரிக்கும் போது இன்னொரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் சண்டேவை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். So happy Sunday. போயிட்டு வரேன். Tata, love you all.